மனிதனுக்கு அல்லாஹு தாலா வழங்கியிருக்கக்கூடிய பாக்கியங்களுக்கு அரபியிலே நிஅமத் என்று சொல்லப்படும். நிஅமத் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆயுள் அது ஒரு நிஅமத், பொருளாதாரம் அது ஒரு நிஅமத், ஒரு வீடு அது ஒரு நிஅமத், வாகனம் ஒரு நிஅமத், மனைவி ஒரு நிஅமத், மக்கள் ஒரு நிஅமத், அவருக்கு பொருத்தமான வேலைகள் ஜோலிகள் அமைவது அது ஒரு நிஅமத், நல்ல நட்புகள் நல்ல தொடர்புகள் அமைவது அது ஒரு நிஅமத். இதுபோல் ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம், அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அவயவங்கள் எல்லாம் நிஅமத்து தான். ஆனால் ரஹ்மத் என்று சொன்னால் நிஅமத்திற்கும் ரஹ்மத்திற்கும் ஒரு சின்ன வித்தியாசத்தை சொல்கிறார்கள். நிஅமத் என்று சொன்னால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்கியங்கள், ரஹ்மத் என்று சொன்னால் அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு, அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்பு. ஒரு மனிதனுக்கு நிறைய நிஅமத்துகள் இருந்து அது முறையாக ரஹ்மத்தாக இல்லை என்று சொன்னால் அதுவே அவனுக்கு அதாபாக கூட மாறிவிடும். மக்கள் இருக்கிறார்கள், சாலிஹான மக்களாக இருந்து இவனுக்கு பயனுள்ள மக்களாக இருந்து இவனுடைய எல்லா நிலைகளில் உதவியாக இருந்து இவருடைய வஃபாத்திற்கு பின்னால் துஆ செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே அந்த மக்களை கொண்டு பயன்பாடு, அது ரஹ்மத்தினுடைய மக்கள் என்று அர்த்தம். இல்லை என்று சொன்னால் அதே மக்கள் தான் நாளை கியாமத்தினுடைய நாளையில் இவரை அல்லாஹுடைய வேதனைக்கு சாட்டுவதற்கு அந்த மக்கள் காரணமாகி விடுவார்கள். மக்கள் என்பது நிஅமத்து தான். ஆனால் அந்த நிஅமத் முறையாக நமக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் அது ரஹ்மத் இருந்தால்தான் பயன்படும். அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லாவிட்டால் அந்த நிஅமத்துகள் என்பதும் கூட நமக்கு மாற்றமானதாக ஆகிவிடுவதற்கான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஒவ்வொரு நிலைப்பாடும் ஒரு மனிதனுக்குண்டான காரியங்கள் அனைத்துமே ரப்பினுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் அது நடக்கிறது. உலகத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா எல்லோருக்கும் தன்னுடைய ரஹ்மத்தை கொடுப்பான். அவன் ரஹ்மான். உலகத்தை பொறுத்தவரையிலே அவனை நம்பியவர்கள் நம்பாதவர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் அல்லாஹு தாலா தன்னுடைய ரஹ்மத்தை கொடுத்த நிஅமத்துகளை அனுபவிப்பதற்குண்டான அதிலிருந்து உயர்வை பெறுவதற்குண்டான ஒரு நிலைகளை யாருக்கும் கொடுக்கலாம். ஆனால் ஆகிரத்தில் அல்லாஹ் ரஹீம் என்று தனக்கு திருநாமம் சூட்டியிருக்கிறான். தன்னை நம்பியவர்களுக்கு, தன்னை ஈமான் கொண்டவர்களுக்கு, தன்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்களுக்கு, தன்னுடைய ரிவாவை நோக்கமாக கொண்டு வாழ்ந்தவர்களுக்கு, ரப்பின் மீது அன்பு செலுத்தியவர்களுக்கு தான் அல்லாஹ் அதற்குண்டான ரஹ்மத்தை நிறைவாக தருகிறான் என்று வருகிறது. அருமையானவர்களே, ரஹ்மத் என்பது மகத்தானது. ரப்பிடத்தில் ரஹ்மத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எவ்வளவு பாக்கியங்கள் ஒரு மனிதனுக்கு அமைந்தாலும் சரி, ரஹ்மத் இல்லை என்று சொன்னால் நஷ்டப்பட்டு போய்விடுவான். அதனால்தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொன்னான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம்.
புனிதமான கஅபாவில் எழுதப்பட்ட ஆயத்துகளில் இது ஒரு ஆயத். நப்பி இபாதி, நாயகமே என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்கள், அன்னி அனல் கஃபூர் ரஹீம், நான் ரஹீமாக இருக்கிறேன், கஃபூராக இருக்கிறேன், ரஹ்மத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறேன் என்ற செய்தியை என்னுடைய மக்களுக்கு, அதாவது உலகத்தாருக்கு நீங்கள் சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹு தாலா நமது நாயகத்திற்கு கட்டளையிடுகிறான். இந்த உலகத்தில் உண்டான விலங்குகள், பிராணிகள், மனிதர்கள், பூச்சிகள், அன்பினுடைய எத்தனை பரிணாமங்கள் இருக்கிறதோ, அன்புக்கு எத்தனை பரிணாமங்கள் வேண்டுமானாலும் சொல்லலாம். அன்பு என்பதும் பாசம் என்பதும் பக்தி என்பதும் பிரியம் என்பதும் அந்த ஒவ்வொரு வகைக்கு அந்த பரிணாமத்திற்கு பெயர்கள் வேண்டுமானால் வித்தியாசப்படலாம். ஆனால் அந்த அன்பினுடைய எல்லா பரிணாமங்களும் கூட ரப்பினுடைய 100 ரஹ்மத், அல்லாஹுடைய 100 ரஹ்மத் இருக்கிறது. அதுல ஒன்று தான் துன்யால கொடுத்திருக்கிறான். அந்த ஒன்றை கொண்டுதான் மனிதர்கள் தங்களுக்கு மத்தியில் அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த அன்பை அந்த அந்த ஒன்றை கொண்டுதான் விலங்கினங்கள் தங்களுக்கு மத்தியில் அன்பை வெளிப்படுத்துகிறது. ஒரு தாய் பசு தன்னுடைய கன்றை தன்னுடைய நாவினால் தடவி கொடுக்கிறது என்று சொன்னால் அது ரஹ்மத்தினுடைய வெளிப்பாடு. அது உலகத்தில் விலங்கினங்களானாலும் சரி, பறவைகளானாலும் சரி, பூச்சினங்களானாலும் சரி, அதே போல் படைப்பினங்கள் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தக்கூடிய அந்த அன்பினுடைய வெளிப்பாடு ரப்பினுடைய 100 ரஹ்மத்துகளில் ஒன்றைத்தான் அல்லாஹ் துன்யாவில் தந்திருக்கிறான். அந்த ஒன்றை கொண்டுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், ஜஅலல்லாஹு ரஹ்மத மிஅத ஜுஸ்இன், அல்லாஹ் 100 பகுதிகளாக தன்னுடைய ரஹ்மத்தை ஆக்கி ஃபஅம்சக அன்ஹு திஸ்அத்தன் வ திஸ்ஊன், அல்லாஹ் தன்னிடத்தில் 99 அவன் சேமித்து வைத்திருக்கிறான் தன்னிடத்தில். வ அன்ஸல ஃபில் அர்தி ஜுஸ்அன், பூமியில் ஒரே ஒரு பகுதியை தான் கொடுத்திருக்கிறான். ஃபமின் ஸாலிக தத்தராஹமுல் ஹலாயிக், அந்த ஒன்றின் காரணத்தினால் தான் படைப்பினங்கள் தங்களுக்கு மத்தியில் அன்பை வெளிப்படுத்துகிறது, ரஹ்மத்தை வெளிப்படுத்துகிறது என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். அன்பினால் தான் உலகத்தினுடைய வாழ்க்கையே. அருமையானவர்களே, அதனால்தான் அல்லாஹு தாலா தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது ரப்புக்கு எவ்வளவோ திருநாமங்கள் இருக்கிறது, ரப்புக்கு எவ்வளவோ திருநாமங்கள். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம் ஹுவல்லாஹுல் காலிகுல் பாரிஉல் முஸவ்விர் லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா, ஏராளமான திருநாமங்கள். ஆனால் ரப்புக்கு பிரியமான தன்னை அறிமுகப்படுத்தக்கூடிய ரப்பினுடைய திருநாமம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபாத்திஹாவின் மூலம், அதே போல் அல்லாஹ்வினுடைய திருநாமமான பிஸ்மில்லாஹின் மூலம் ரப்பு சொல்லக்கூடிய வெளிப்படுத்தக்கூடிய அந்த திருநாமம் ரஹ்மத்து தான். ரஹ்மான் ரஹீம் என்ற தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் அல்லாஹு தாலா தான் அறிமுகமாகுவதை, தான் வெளிப்படுவதை அல்லாஹ் விரும்புகிறான். ரப்பினுடைய அர்ஷ் உலகத்திலேயே மிகப்பெரிய ஒன்று, வான் மண்டலத்திலே அந்த ரப்பினுடைய அரிசிலே மேலே எழுதப்பட்டிருக்கிறது. அதில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அசலான வாசகம் என்பது ரப்பினுடைய திருநாமங்களிலே அவன் தன்னுடைய கோபத்தை விட ரப்பினுடைய ரஹ்மத்து மிகைத்து விட்டது.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத், என்னுடைய ரஹ்மத் என்பது என்னுடைய கோபத்தை விட, என்னுடைய அதிருப்தியை விட என்னுடைய ரஹ்மத் அது மிஞ்சிவிட்டது என்பதுதான் ரப்பினுடைய அரிசல் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, எனவே புனிதமான இந்த ரமலான் மாதம் எவ்வளவு பாக்கியங்கள் அருளப்பட்டதாக இருந்தாலும் கூட அதை நாம் முறையாக பெற்றுக்கொள்வதற்கு, அதை முழுமையாக அடைந்து கொள்வதற்கு ரப்பினுடைய ரஹ்மத்து தேவை. ரஹ்மத் இருந்தால்தான் மக்ஃபிரத்து கிடைக்கும். மக்ஃபிரத்து கிடைத்தால்தான் நரகத்தினுடைய மீட்சி நமக்கு கிடைக்கும். அதனாலே எல்லாவற்றையும் விட மேலாக அல்லாஹு தாலா இந்த ரமலானை ரஹ்மத்தை கொண்டு ஆரம்பமாக்கி இருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். ரப்பினுடைய ரஹ்மத்தை சிந்தித்தால் சுபஹானல்லாஹ் சாதாரணமானதல்ல. ஒரு ரிஸ்கை பற்றி சிந்தித்தால் போதும். ஒரு ரிஸ்கை பற்றி அதை சிந்தித்தால் ரப்பினுடைய ரஹ்மத் எப்படியெல்லாம் அதிலே அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறான் என்பதை அதை நாம் சிந்தித்தாலே போதும். இஃப்திகார் சாப் தன்னுடைய ஹுத்பாவில் ஒரு செய்தியை சொல்வார்கள். ஒரு தடவை பிரபலமான ஒரு முஃப்தி அவங்க காரில் போய்கிட்டு இருந்தாங்களாம். திடீர்னு சடன் பிரேக் போட்டார் டிரைவர். என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை, ஒரு நாய் ஒன்று குறுக்க வந்துச்சுன்னு சொன்னாங்களே. நாய் ஒன்று குறுக்க வந்துருச்சு, அதுக்காக வேண்டி ரொம்ப சடன் பிரேக் போட்டேன் அப்படின்னு அப்படி அனுப்பி போயிட்டாங்க. 10-25 கிலோமீட்டர் கழித்து ஒரு இடத்துல சாப்பிடுவதற்காக நிறுத்தும் பொழுது பார்த்தால் அவங்க டிக்கிலிருந்து ஒரு நாய் கீழே இறங்குது. ஏன்னா அந்த நாயினுடைய குறுக்க வந்துச்சு, இதை வந்து பிரேக் போட்ட உடனே அவர் வேகமாக போட்டதில் டிக்கி திறந்துருச்சு. டிக்கி திறந்த உடனே இந்த நாய் வசதியாக போச்சுன்னு உள்ளே ஏறிக்கிருச்சு. இவங்க போய் சாப்பிட்றதுக்காக ஒரு இடத்தில் நிற்கிறார்கள். அந்த நாய் டிக்கிலிருந்து வெளியில் இறங்குது. இறங்கினவொடனே அங்கே உள்ள பொருள்களை எல்லாம் சாப்பிடுகிறது. அல்லாஹ் இதுக்கு ரிசுக்கை 25 கிலோமீட்டர் தள்ளி நம்ம காரில் கூட்டு வரணும்னு வச்சிருக்கிறான்னு சொல்லி சொன்னாராம். ரப்பினுடைய ரிசுக்கை நினைத்து பார்த்தால் அவன் எப்படியெல்லாம் ரிசுக் அளிக்கிறான், எவ்விதங்களிலெல்லாம் அல்லாஹ் ரிசுக் அளிக்கிறான், அவனுடைய ரிசுக்கினுடைய தன்மையையோ ஒவ்வொரு காரியத்தையும் சிந்தித்து பார்த்தால், தூக்கத்தை நினைத்து பார்த்தால், தூக்கம் எல்லாருக்கும் நினைச்சவங்களுக்கெல்லாம் தூக்கம் வந்துடுதா? நினைத்தவர்களெல்லாம் தூங்கி விடுகிறார்களா? தூக்கத்தினுடைய நிலைப்பாடு. ஹாரூன் ரஷீத் பாதுஷா மெத்தையில் படுத்திருக்கிறார், மலர் மெத்தையில் படுத்திருக்கிறார், தூக்கம் வரல. இங்கிருந்து அங்கே, அங்கிருந்து இங்கே இரவிலே அந்த இருட்டிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். வெளியிலே கடுமையான பாரமுள்ள பீரங்கிகளை சுமந்து கொண்டு காவலர்கள் வெளியிலே குளிரில் நிற்கிறார்கள். ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இருந்தா இது மாதிரி இருக்கணும். மலர் மெத்தையில படுக்கிறார், ராஜா வாழ்றார், மெத்தையில மலர் மெத்தையில படுக்கிறாரு, இப்படி ராகத்தான் இருக்கிறாரு, நம்மளும் கிடக்கிறோமே இந்த குளிரில் கிடந்து சாவரமேங்கிற மாதிரி அந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்களா. அந்த உரையாடலை அவர் கவனிக்கிறார். அதற்கு பிறகு இங்கிருந்து அங்கிருந்துமா அவர் தூக்கம் இல்லாமல் நடக்கிறாருன்னு இவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதற்கு பிறகு சிறிது நேரம் கழித்து ரெண்டாவது அந்த உலா அவருக்கு தூக்கம் இன்மையின் காரணத்தினாலே நடை கூடுகிறது. வந்து பார்த்தால் இவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பெரிய பாரத்தையும் சுமந்து கொண்டு குளிரிலே அசந்து உறங்கி கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கைன்னு இதுல வாழ்க்கைன்னு அவர் சொன்னாராம். எந்த நிலையிலையும் கூட இப்படிப்பட்ட ஒரு உறக்கம் ஏற்படுகிறது, இதுவல்லவா வாழ்க்கைன்னு சொன்னாராம். அருமையானவர்களே, நினைத்து பார்த்தால் ரப்பினுடைய நிஅமத்து ஒவ்வொன்றிலேயும் ஒவ்வொன்றிலேயும் சாப்பிடுறது செரிமானமாகிறதுங்கிறது நம்முடைய முயற்சியை கொண்டு இருக்குதா?
சாப்பிடக்கூடிய பொருள் ரிஸ்க்கு கிடைக்கிறதுங்கிறது ஒன்று, அது செரிமானமாகிறதுங்கிறது ஒன்று, வெளியாகுங்கிறதுங்கிறது ஒன்று. முறையான முறையிலே அது கழிவுகள் வெளியாகுவது என்பது சாதாரணமானதா? ஒரு மன்னருக்கு அப்படித்தான் சிறுநீர் போகாமல் எத்தனை விதமான முயற்சிகளை செய்தும் சிறுநீர் போகல. கடைசியில் ஒரு பெரியவங்கள்ட்ட வந்து கேட்கும் பொழுது, சிறுநீர் போகவே இல்லை, என்ன செய்யறது, என்ன பகரம் தருவீங்கன்னு கேட்டாராம். என்னுடைய ஆட்சியினுடைய பாதியை வேண்டுமானாலும் தந்துடுறேன்னாராம். ஆட்சியினுடைய பாதியை வேண்டுமானாலும், உங்களுடைய ஆட்சியினுடைய பாதி அல்லது உங்களுடைய ஆட்சியினுடைய நிலைங்கிறது ஒரு தடவை சிறுநீர் போகிறதுக்கு தான் பயன்படும் சொன்னாங்களாம். போச்சு, சிறுநீர் போயிடுச்சு. உங்களுடைய ஆட்சியினுடைய பகுதியின் விலை, அதனுடைய மதிப்பு என்னன்னு விளங்குங்க. ஒரு தடவை ராகத்தான் சிறுநீர் போறதுக்கு தான் அந்த ஆட்சியினுடைய மதிப்பு, அதனுடைய நிலைப்பாடுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகள் என்பதோடு ரப்பு தருவதும் நிஅமத்து தான். நிஅமத்தை வந்து அனுபவிப்பதற்கான ஒரு வாய்ப்பு. ஒரு மனிதனுக்கு ஆயுள், அந்த ஆயுள் இருந்தாலும் அது பாக்கியமான ஆயுளாக கழிவது. ஒரு மனிதனுக்கு வீடு இருக்கிறது, அது பரக்கத்தான வீடாக, சாலிகான வீடாக அமைவது. மனைவி இருக்கிறார்கள், இரையச்சம் உள்ள பெண்ணாக, நம்ம எல்லா குணங்களையும் உள்ள பெண்ணாக அதை அமைத்துக் கொடுப்பது ரப்பினுடைய நிஅமத். எனவே நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிஅமத்துகள் அது ரப்பினுடைய ரஹ்மத் இருந்தால்தான் பாக்கியமானதாக, நன்மையானதாக மாறும். ரப்பினுடைய ரஹ்மத்தை நினைச்சு பார்த்தோம்னு சொன்னா, வாழ்க்கையில் ஒரு பாவம் செய்தா அல்லாஹ் ஒன்றுக்கு ஒன்று தான் கொடுக்குறான். பாவத்தை நினைச்சா கூட பாவத்தை எழுதுறது இல்லை அல்லாஹ். நன்மையை நினைச்சாலே நன்மையை எழுதிடுறானா. பாவத்தை செய்தால் ஒன்றுக்கு ஒன்று தான், நன்மையை செய்தால் ஒன்றுக்கு 10. சாதாரணமா ஒரு நன்மைக்கு 10, 70, 700, 7000. ஒரு இடத்துல சொல்கிறான் பிகைரி ஹிசாப், கணக்கே இல்லாமல். அவருடைய இஹ்லாஸை பொறுத்து, அவருடைய எண்ணத்தை பொறுத்து, ஈமானுடைய வலிமையை பொறுத்து கணக்கில்லாத கூலியை ரப்பு கொடுக்கிறான். அருமையானவர்களே, ரஹ்மத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ். அதனால் தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று அறிமுகப்படுத்தினான். தன்னுடைய அருமை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ உயர் சிறப்புகள் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களை அறிமுகப்படுத்தியது ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று சொன்னான். குர்ஆனுக்கு எத்தனையோ உயர் பெயர்கள், சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு கூட 14 பெயர்கள் இருக்கிறது. குர்ஆனுக்குண்டான பெயர்கள் அவ்வளவு இருந்தாலும் அல்லாஹ் சொன்னான், வனுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மத்துன், இந்த குர்ஆன் உங்களுக்கு ரஹ்மத் என்று சொன்னான். எனவே ரப்பினுடைய ரஹ்மத் என்பது மகத்தானது, விசாலமானது, அது உன்னதமானது. எல்லா நிலைகளிலேயும் எல்லா காலங்களிலேயும் ரப்பினுடைய ரஹ்மத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் சுவனத்தில் நுழைவதும் கூட ரப்பினுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் சொன்னான். ரப்பினுடைய ரஹ்மத்தை கொண்டுதான் சொர்க்கத்தில் நுழைய முடியும், அவனுடைய அமல்களை கொண்டு மாத்திரமல்ல. அமல்கள்னா அல்லாஹ் தந்திருக்கிற ஒரு பார்வைக்கு ஈடாக உன்னுடைய ஆயுள் பூரா செய்த அமலும் கூட ஈடாகாது.
அமல்கள் என்பது அல்லாஹ் காரணமாக்கி இருந்தாலும் கூட ரப்பினுடைய ரஹ்மத்தினால் தான். நாயகமே தாங்களுமான்னு கேட்டாங்க. வலா அன இல்லா அன் யதகம்மதனி அல்லாஹு பிரஹ்மதி, அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு சொல்கிற காரணத்தினால் தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு சொன்னாங்க. அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தர வேண்டும். அருமையானவர், எல்லா நிலைகளிலேயும் ரப்பினுடைய ரஹ்மத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதிலேயும் புனிதமான ரமலானுடைய மாதத்தினுடைய இந்த ஆரம்ப பத்துகள் என்பது ரப்பினுடைய ரஹ்மத்தை வாழ்க்கையிலே அவன் தந்த நிஅமத்துகள் எல்லாம் எல்லா நிலையிலும் அதனுடைய முழுமையான பயன்பாட்டை, முழுமையான பயன்பாட்டை. சில பேருக்கு செல்வம் இருக்கும், அதுவே அவருக்கு சோதனையாகி விடுவதை பார்க்கிறோம். மக்கள் இருக்கிறார்கள், சோதனையாகி விடுவார்கள். அதை அல்லாஹ் தந்த நியாமத்துகள். கண்ணில் வந்து எவ்வளவு ஈரம் இருக்கணுமோ அவ்வளோதான் ஈரம். அல்லாஹ் வச்சிருக்கிறது ஒரு பெரிய ரஹ்மத். கொஞ்சம் கூடிருச்சுன்னா தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், அதை தொடச்சிக்கிட்டே இருக்கிற வேலையாக இருக்கும். அல்லாஹு தாலா ஒவ்வொரு காரியத்திலையும் தன்னுடைய ரஹ்மத்தை சின்ன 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 விஷயத்திலையும் ரப்பினுடைய ரஹ்மத் இல்லாமல் உலகத்தில் எந்த காரியமும் நடக்காது பெருமக்களே. எனவே ரப்பினுடைய ரஹ்மத்தை நம்ம ரப்பிடத்தில் கேட்கணும். அல்லாஹுடைய ரஹ்மத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்கு அல்லாஹ் சில வழிகளை அருள்முறையிலே சொல்கிறான். ரப்பினுடைய ரஹ்மத் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டுமா? அல்லாஹுடைய ரஹ்மத் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க வேண்டுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹுடைய ரசூல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், ரப்பினுடைய ரஹ்மத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு அர்-ராஹிமூன யர்ஹமுஹுமுர் ரஹ்மான், யார் கருணை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கருணை செய்கிறான். இர்ஹமூ மன் ஃபில் அர்த் யர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் கருணை காட்டுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவான். படைப்பினங்களின் மீது, மனிதர்கள் மீது, இல்லாதவர்கள் மீது, ஏழைகள் மீது, கருணை காட்டப்படுவதற்குண்டான தகுதியானவர்களின் மீது கருணை காட்டுங்கள், அன்பை வெளிப்படுத்துங்கள். அந்த கருணையை நீங்கள் காட்டினால் இர்ஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டுவான் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களை, நாம் எல்லாம் கேள்விப்பட்ட பிரபலமான ஹதீஸ் தான். ஒரு நாய்க்கு நீர் புகட்டிய ஒரு பெண்மணி, பாவங்களை செய்து வாழ்ந்த ஒரு பெண், ஆனால் அவள் ஒரு பாதையில் செல்கிறார், ஒரு நாயை பார்க்கிறாள். தாகத்தினால் தன்னுடைய நாக்கை தொங்க போட்டு காதய குத்துலுஹு, அது தான் மரணமாகக்கூடிய நீர் இல்லாத காரணத்தினால் மரணத்தினுடைய நிலையை பெறக்கூடிய அளவிற்கு அந்த நாய் இருக்கிறது. இதை பார்த்த அந்த பெண்மணி ஃபனஸஅத் ஹுஃபஹா, தன்னுடைய ஹுஃபை மோசாவை கலற்றி தன்னுடைய துணியை அதற்கு கயிறு போல் கட்டி கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து அந்த நாய்க்கு தண்ணீரை புகட்டுகிறார். அல்லாஹ் இதன் காரணத்தினால் அந்த பெண்ணை மன்னித்து சொர்க்கம் கொடுத்தான் என்று சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். நீங்கள் மல்லம் இரகம், சின்ன பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுங்க, பெரிய ஆட்களுக்கு கண்ணியம் செய்யுங்க. உலகத்தில் இரக்கம் காட்டக்கூடிய காரியங்களின் மீது உங்களுடைய இரக்கத்தை, அன்பை வெளிப்படுத்துங்கள். ரப்பினுடைய ரஹ்மத் உங்களுக்கு கிடைப்பதற்கு ஒரு காரணம் என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காண்பித்தார். அருமையானவர்களே, அதே போல குர்ஆன் தொடர்பான எல்லாமே ரஹ்மத்து தான்.
குர்ஆனை ஓதுறார் ஒரு ஆள், குர்ஆனை கேட்கிறார், ஓதுவதை கேட்கிறார், குர்ஆனை பார்க்கிறார், குர்ஆனுடைய சேவைகளை செய்கிறார், குர்ஆன் தொடர்பான எல்லாம் ரஹ்மத். பெருமக்கள் சொல்கிறார், ஒய்தா குர்ஆல் குர்ஆன் ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சித்து லஅல்லக்கும் துர்ஹமூன். குர்ஆன் ஓதப்படும் பொழுது கேட்டால் கூட அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்கிறான். அல்லாஹ் அருள்முறையிலே சொன்னான். குர்ஆன் தொடர்பான ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே ரஹ்மத்தை அதிகமாக்கிக் கொள்வதற்கு, ரப்பினுடைய ரஹ்மத்தை நம்மை வந்து சேர்வதற்குண்டான நிலைகளுக்குண்டான காரணங்களில் ஒன்றாக குர்ஆன் ஓதுவதை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். வாழ்க்கையிலே நிம்மதி ஏற்படும். குர்ஆன் ஓதுகிற காரணத்தினால் ஏற்படக்கூடிய பலாபலன்களை, 70க்கும் மேற்பட்ட பலன்களை ஆயத்து ஹதீஸை வைத்து பெருமக்கள் சொல்வார்கள். அதிலே ஒன்று, மனதுக்கு ஒரு ராகத்து ஏற்படும். அதிலே அந்த இன்பமும் அந்த சுவையும் ஏற்பட்டு விட்டால் சுபஹானல்லாஹ், அதற்கு நிகர் அதுதான் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத இன்பம் அது. அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு நிலைப்பாடு குர்ஆனோடு தொடர்புள்ள எல்லாமே அல்லாஹு தாலா ரஹ்மத்தாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதேபோல் எல்லா காலங்களிலும் தஹஜ்ஜதை தொழுவது, அல்லாஹ் அந்த நசீவை தந்திரல வேண்டும். அருமையானவர்களே, அது ரஹ்மத்தினுடைய வாசல்களை திறந்து வைக்கும். அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைலி சாஜிதம் வ காயிமா, அல்லாஹ் சொல்கிறான், இரவு நேரங்களில் எழுந்திரித்து யஹ்தருல் ஆஹிரா, ஆஹிரத்தை பயந்து, வயர்ஜு ரஹ்மத்த ரப்பி, ரப்பினுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்து அல்லாஹ்விடத்தில் நிற்கிறார்களே, இவங்கெல்லாம் ஒன்னான்னு கேட்கிறான் அல்லாஹ். இவங்களும் இதை செய்யாதவர்களும் ஒன்றா? இந்த விளக்கம் இல்லவர்களும் விளக்கம் உள்ளவர்களும் விளக்கம் இல்லாதவர்களும் ஒன்றா? அல்லாஹ் விளக்கம் உள்ளவர்கள் என்பதற்கு வெறும் அறிவை சொல்லல்ல, அந்த தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுந்திரித்து அல்லாஹ்விடத்தில் அவனுடைய ரஹமத்தை ஆதரவு வைத்து ஆகிரத்தை பயந்து அந்த நேரத்தில் நின்று ரப்பை வணங்குகிறார்களே, இவர்களும் மற்றவர்களும் ஒன்றா என்று அல்லாஹ் கேட்கிறான். ரப்பினுடைய ரஹமத்தை நம் இன்பால் கொண்டு வந்து சேர்ப்பதற்குண்டான ஒரு நிலை காரணங்களில் அல்லாஹு தாலா அந்த தஹஜ்ஜுதனுடைய தொழுகை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று குர்ஆனை அடிப்படையாக வைத்து பெருமக்கள் நமக்கு சொல்வார். அதே போல அதிகமாக இஸ்திக்ஃபார், வாழ்க்கையில் நாம் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து நம்முடைய உள்ளத்தால் அதை நினைத்து நாம் வருந்த வேண்டும். வெறும் வார்த்தைகளை சொல்வது என்பது மாத்திரமல்ல, அல்லாஹ் நமக்கு செய்த பாவங்களை மறைச்சு வச்சிருக்கிறான், அது ஒரு பெரிய நிஅமத். இல்லைன்னா எத்தனை நிலைகளில் நம்மை கேவலப்படுத்தி விடலாம். எவ்வளவோ பாவங்கள் ரகசியமாக மனிதன் செய்கிறான், அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கிறானே, அது அவனுடைய ரஹமத் இல்லையா? நாம் செய்த பாவங்களை நினைத்து அல்லாஹ்விடத்திலே உளப்பூர்வமாக வருந்தி அந்த பாவத்தை விட்டு நீங்கி இனிமேல் அதை செய்ய மாட்டேன் என்று உறுதி கொண்டு யார் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறார்களோ, திரும்பவும் செய்கிறான், திரும்பவும் இஸ்திக்ஃபார் செய்கிறான், திரும்பவும் செய்கிறான், திரும்பவும் இஸ்திக்ஃபார் செய்கிறான். இஸ்திக்ஃபார் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை தேட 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 ரப்பினுடைய ரஹ்மத் வரும். லவ்லா தஸ்தக்ஃபிரூன் அல்லாஹ், அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டாமா? லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத்துடையவர்களாக ஆகிவிடுவீர்களே என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். எனவே அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபாரை அதிகம் அதிகம் செய்கிற காரணத்தினால் ஒரு மனிதனுக்கு ரப்பினுடைய ரஹ்மத் வந்து சேரும் என்பதை குர்ஆனுடைய ஆயத்தை கொண்டு பெருமக்கள் சொல்வார். அதே போல இணக்கத்தை நாடுவது. ரெண்டு பேர் பகைமையா இருக்கிறாங்க, சேர்த்து வைக்கிறாங்க. ரெண்டு குடும்பம் பகைமையா இருக்குது, சேர்த்து வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலையில் யார் இணக்கத்திற்காக பாடுபடுகிறார்களோ, இணைத்து வைப்பதற்காக பாடுபடுகிறார்களோ, உள்ளங்களை ஒன்று சேர்ப்பதற்காக பாடுபடுகிறார்களோ, பகைமையை வளர்க்காமல், அவர்களுடைய விரோதத்தை வளர்க்காமல், வளர்ப்பதற்கு வெளியே காரணம் ஆயிரங்கள் இருக்கலாம், ஆனாலும் கூட இணக்கத்திற்காக, உளப்பூர்வமாக இணக்கத்திற்காக ஒரு குடும்பம் ரெண்டு பிரிஞ்சிருக்குது, அவங்களுடைய மத்தியில் அண்ணன் தம்பியில் சண்டையா இருக்கிறாங்க, நட்புகளுக்கு மத்தியில் அவர்களுக்கு மத்தியில் பிணக்கு இருக்கிறது என்றால் சேர்த்து வைப்பதற்கு முயற்சி செய்தால் ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், அவங்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்துங்க, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான் குர்ஆன்ல சொல்றான். அருமையானவர்களே, எனவே ரஹ்மத்தினுடைய வழிகளை பெற்றுக்கொள்வதற்குண்டான வழிகளை குர்ஆன் நமக்கு பல்வேறு நிலைகளில் சொல்லி காண்பிக்கிறது. மனிதனுடைய வாழ்வின் வெற்றி என்பது ரஹ்மத்தை அடிப்படையாக கொண்டதுதான். அல்லாஹ்விடத்தில் ரஹ்மத்தை நாம் அதிகமாக கேட்க வேண்டும். அதை கொண்டுதான் சிறந்த துன்யாவும் சிறந்த தீனும் சிறந்த ஆகிரத்தும் நமக்கு கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹ் தனது விசேஷமான கருணையினாலே அவனுடைய ரஹ்மத்தை நமக்கும் நம்மை சார்ந்த எல்லோருக்கும் அல்லாஹ் நிரப்பமாக தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.